இந்த மொறுமொறுப்பான கொண்டைக்கடலை வடை மிக டேஸ்டியாக இருப்பதோடு மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். Friends, நாம் கொண்டைக்கடலை வடை செய்வதற்கு ஒரு கப் கொண்டைக்கடலை நன்றாக கழுவி ஒரு நாலு மணி நேரம் ஊற வைத்து விடலாம். நாம் குறைந்தது நாலு முதல் ஐந்து மணி நேரம் ஊற விட்டால்தான் கொண்டைக்கடலை நன்றாக ஊறி வரும். நாம் ஊறிய பின் வடை செய்யலாம். Friends, கொண்டைக்கடலை ஐந்து மணி நேரம் நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் மிக்சி ஜாரில் போட்டு கரகரப்பாக அரைத்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்து விடலாம். இரண்டு பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் இரண்டு பல் பூண்டு தோலுடனே சேர்த்து விடலாம். நாம் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து விடலாம். தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். கொண்டைக்கடலையை சேர்த்து கரகரப்பாக நாம் அரைத்து எடுத்து விடலாம். Friends, நாம் பருப்பு வடைக்கு அரைப்பது போல் இப்படி கரகரப்பாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். நாம் அரைத்த கொண்டைக்கடலையுடன் பொடியாக நறுக்கிய வெங்காயம், கொத்தமல்லி இலை, கறிவேப்பிலை, பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் அனைத்தையும் நன்றாக மிக்ஸ் செய்ய வேண்டும். நாம் அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்து விடலாம். Friends, இப்படி நன்றாக மிக்ஸ் செய்து நாம் கடாயில் எண்ணெயை காய வைத்து பொரித்து விடலாம். கடாயில் எண்ணெய் நன்றாக காயவும் வடையை போட்டு விடலாம். நாம் ஹை ஃப்ளேமில் வைத்து வடையை போட வேண்டும். அப்பொழுதுதான் வடை கிறிஸ்பாக வரும். Friends, வடை இப்படி மொறுமொறுப்பாக வந்தவுடன் நாம் எடுத்து விடலாம். நாம் இப்படி அனைத்து வடைகளையும் பொரித்து எடுத்து விடலாம். நாம் கொண்டைக்கடலையை அதிக நேரம் ஊற வைத்து செய்தால்தான் வடை நமக்கு கிறிஸ்பியாக டேஸ்டியாக வரும். நாம் கடலை பருப்பில் செய்வதை விட இது மிக ஹெல்த்தியான வடையாக இருப்பதோடு குழந்தைகளுக்கு பிடித்த மாதிரியும் இருக்கும். Friends, இந்த மொறுமொறுப்பான கொண்டைக்கடலை வடை வீட்டில் அனைவருக்கும் பிடித்த மாதிரி இருக்கும். Friends, கொண்டைக்கடலை வடை மிக டேஸ்டியாக ரெடியாகிவிட்டது. இந்த மொறுமொறுப்பான கொண்டைக்கடலை வடை மிக டேஸ்டியாக இருப்பதோடு மிக ஹெல்த்தியாகவும் இருக்கும். நாம் குழந்தைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டால் விரும்பி சாப்பிடுவார்கள். Friends, இந்த ஆரோக்கியமான கொண்டைக்கடலை வடையை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.